வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் அதை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால வர்ற பயன்கள் என்ன, நம்ம உடம்புல எவ்வளோ மாற்றங்களை அது தருது, அது எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட THIYAGARAJA YOGA அப்படிங்கிற அந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நமது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அதை ஒரு பிரச்சனைகளை மாறுபட்ட கோணத்தில் பார்த்து அதிலிருந்து அதற்கான பதிவுகளை உங்களுக்கு இட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அதை எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தேங்காய் அப்படிங்கிறது மிக மிக நமக்கு தேவையான ஒரு உணவு. உணவுலேயே அதிக சத்துக்களும் நமக்கு தேவையான அத்தனையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ தாய்ப்பாலை சொல்லுவோம் இல்லையா, அதில் எல்லாமே அந்த குழந்தைகளுக்கானது அப்பொழுதும் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு நிகரான ஒன்று அப்படின்னா அந்த தேங்காய், தேங்காய் பால் அப்படின்னு எடுத்துக்கோங்க. தேங்காயில் நெத் அந்த முத்தல் தேங்காய் அப்படிங்கிறது இல்லாமல் அதற்கு இடைப்பட்ட அதுதான் நல்லாயிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தேங்காயில் கொலஸ்ட்ரால்னு எல்லாரும் சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப குறைச்சி குறைச்சி சாப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. மிகப்பெரிய தவறு இது. நம் உடலுக்கான அனைத்து சத்துக்களையும் கொண்டது அப்படிங்கிறது தேங்காய் அப்படிங்கிறது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அதை சமைச்சு எடுத்துக்கிறதோட பச்சையாக எதுலெல்லாம் துவையல் அரைச்சி சாப்பிட்றோமா தேங்காய் யூஸ் பண்ணலாம், சட்னி இந்த மாதிரி எதுலெல்லாம் பச்சையாக தேங்காய் அதிகம் யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லது. இப்போ காய்கறிலாம் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா தேங்காயை வந்து அப்போ போடாமல் இறக்க போகிறப்ப போட்டு இறக்குங்க. ஆனால் உடனே அந்த வேலையை சாப்பிட்றணும், வச்சிருந்தா வீணாக போயிடும் இல்லையா, அதனால் அந்த வேலையை சாப்பிடணும். அந்த மாதிரி செய்யக்கூடிய எல்லாத்துலேயும் நீங்கள் தேங்காயை கடைசியாக போடுறது, ரொம்ப அதாவது அவிச்சிறதோ வேக வைக்கிறதோ இல்லாமல் பார்த்துக்குங்க, அது மாதிரி சாப்பிடணும். அடுத்தது நம்ம வந்து இடையிலேயே உணவுக்கு இடையிலே என்ன பண்ணலாம்னா தேங்காயை துருவி நிறையா வச்சு அதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து அப்படியே அந்த இனிப்போடு அதை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். முடியாது நீங்கள் ஒரு நாளைக்கு உங்கள் நீங்கள் முழுசாக எடுத்துக்கணும். அதுதான் பச்சையாக அந்த மாதிரி அதை துருவிட்டு அதில் வந்து சர்க்கரையை சேர்த்து வெ ஜீனியை சொல்லலாம், ஐ மீன் வெள்ளை சர்க்கரை சொல்லலாம், அது இல்லாமல் ஏதோ ஒரு மற்ற சர்க்கரைகளை சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு பலன். வயிறு புண்ணு, ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ தொண்டையில் ஆரம்பித்து குடல் ஃபுல்லாகவே புண்ணாக நிறைய பேருக்கு இருந்துட்டுருக்காங்க இன்றைக்கி இருக்கிற எண்ணெய்களை சாப்பிட்றதோட இது அது. ஸோ அது எல்லாத்தையுமே இது வந்து போக்கிடும். ஒன்று, உடம்புக்கு அவ்வளோ சத்துக்கள். இந்த கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால்னு சொல்லிட்டு எல்டிஎல் எல்டிஎல் சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காங்க இல்லையா, இதை சாப்பிட்றவங்களுக்கு எல்டிஎல் குறைஞ்சி ஹெச்டிஎல் ஜாஸ்தி ஆகிடும். அப்போ கொலஸ்ட்ராலுங்கிற பயம் இல்லாமல் வாழலாம். தேங்காயை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒட்டுமொத்த கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடாது. இது ஹெச்டிஎல் நல்ல கொழுப்பை தரக்கூடியது தேங்காய். இது வேக வைக்காத, சுட வைக்க, அதாவது சமைக்காத தேங்காயை நான் சொல்லிட்டு இருக்கேன். சமைச்சிட்டு அதோட நிலை கொஞ்சம் மாறுது, அதனால அது தேவையில்லை. பச்சை தேங்காயை எவ்வளோ வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றுமே பண்ணாது. அதேமாதிரி தேங்காய் பால், தேங்காயை சாப்பிட முடியலையா, அதை பாலாக எடுத்துட்டு இந்த தேங்காய் பாலை வந்து அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அந்த இனிப்போடு சாப்பிட்டீங்கன்னா அது ரெண்டு விதத்தில் சரி. என்னென்னா இந்த இனிப்பு சேர்றப்போ கொஞ்சம் செரிமானம் ஈஸியாக இருக்கும், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். டேஸ்டியாக இருக்கிறப்ப தெவட்டாமல் குடிக்க முடியும். தேங்காய் பாலை சும்மா குடிச்சிங்கன்னா கொஞ்சம் தெவட்டும், அது இல்லாமல் திகட்டாமல் குடிக்கிறத கொஞ்சம் இனிப்பு சேர்த்துங்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காயை பச்சையாக, அதாவது சமைக்காமல் எப்படிலாம் சேர்த்துக்க முடியுமோ அப்படிலாம் ஒரு நாளைக்கு ஒரு அரை மூடி தேங்காயாவது நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் சாப்பிட்டு வாங்க. உங்கள் உடம்புல எவ்வளோ மாற்றம் வருது. உடல் மினுமினுக்கிறதுலேருந்து ஆரம்பித்து சுவாச கோளாறு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட மூட்டுக்கள் வலியிலேருந்து குடல் புண்ணு, இப்படி எல் நிறைய பிரச்சனைகளை வந்து இது தீர்த்துரும். நெஞ்சு எரிச்சல் இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சரியாச்சுனாலே உங்களுக்கு செரிமானம் நல்லாயிருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது என்ன பண்ணும், செரிமானம் சரியாயிட்டனால உடம்புல பல பிரச்சனைகள் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளவே தரக்கூடிய இந்த தேங்காயை நாம் ஏன் பச்சையாக நிறைய எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான். அதனால் தேங்காயை இப்படி எடுத்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.